இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையிலே முதலாவதாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். இலங்கைக்கு விதித்த வரியை இருபது வீதமாக குறைத்தது அமெரிக்கா. அரசின் ராஜதந்திர முயற்சி வெற்றி. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரியை இருபது வீதமாக குறைப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது விரும்பிய இலக்கை அடைந்தது இலங்கை, வரி குறைப்பு குறித்து நிதியமைச்சர் செயலர் என்கிறதான செய்தி. அமெரிக்க வரி குறைப்பு பாராட்டும் ஹர்ஷ டி சில்வா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அரியாலை மனித புதைகுழியை நான்காம் திகதி பார்வையிடும் மனித உரிமை ஆணைக்குழு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நாளை மறுதினம் நான்காம் திகதி யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைக்குழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளது. ஜெனீவாவுக்கு செல்லும் கடிதத்தில் தமிழரசு கட்சி கையொப்பமிடும் கஜேந்திரகுமார் எம்பி நம்பிக்கை. சஜித்தும் பாராட்டு என்கிறதான ஒரு செய்தி. சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நேற்றும் நான்கு எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் என்கிறதான படுத்திறன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சர்வதேச நிபுணத்துவ கண்காணிப்பு அரியாலை அகழ்வின் போது அவசியம், ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து. தமிழின படுகொலையை ஆதாரபூர்வமாக காண்பிப்பதற்கான சாட்சியமாக வெளிப்பட்டிருக்கும் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளில் சர்வதேச நிபுணத்துவ கண்காணிப்பு அவசியமானது என்பது டான் ஸ்கேனின் இயந்திரம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்ப உபகரணங்களின் உதவியோடு அப்பகுதியில் முழுமையான அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. அரியாலை சான்று பொருட்களை அடையாளம் காண்பதற்கு ஏற்பாடு என்கிறதான செய்தி தொடர்கின்றது. சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து கிளிநொச்சியில் நூறு நாள் போராட்டம் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது செம்மணி மனித புதைகுழி குறித்து சர்வதேச விசாரணை தேவை, ஆறு திருமுருகன் வலியுறுத்து. களமோட்டை வயல்களுக்கு செல்வதற்கு பாலம் இல்லை, சிரமத்தில் விவசாயிகள். முல்லைத்தீவு முள்ளியவளை கமநல சேவை நிலைய பிரிவுக்குட்பட்ட மதவள சிங்கன் குளம் நீர்ப்பாசன குளத்தின் கீழுள்ள களமூட்டை வயல் பகுதிக்கு ஆற்றை கடந்து செல்வதற்கு பாலமின்மையால் விவசாயிகள் பெரும் இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி விவசாயிகள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு இது தொடர்பில் தெரியப்படுத்தியதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் குறித்து குறித்த பகுதிக்கு நேற்று முன்தினம் நேரடியாக சென்று நிலைமைகளை பார்வையிட்டுள்ளதுடன் குறித்த பாலத்தை நிர்மாணிப்பது தொடர்பில் கவனம் செலுத்துவதாக தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. நல்லூர் கந்தனாலய வளாகத்துக்குள் பாதணியுடன் சென்ற போலீஸ் அதிகாரி. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழா ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் நேற்று காலை போலீஸ் அதிகாரி ஒருவர் காலணியுடன் ஆலய வளாகத்தினுள் நடமாடியதை அவதானித்து முடிந்தது. இது குறித்து ஆலய தரப்பினர் ஏன் மௌனம் காக்கின்றனர் என்பது மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர் என்கிறதான செய்தி தொடர்கிறது.
வவுனியாவில் சட்டவிரோதமாக வனப்பகுதி துப்புரவு செய்த குற்றச்சாட்டில் இருவர் கைது. வவுனியா மாநகர சபை அமர்வின் போது ஊடகவியலாளர்களை விமர்சித்த முதல்வர் என்கிறதானந்த செய்தி. கிளிநொச்சியில் யானை மனித மோதலை தடுப்பது தடுப்பதற்கான விசேட கலந்துரையாடல். கிளிநொச்சி மாவட்டத்தில் யானை மனித மோதலை தடுப்பதற்கான முகாமைத்துவ குழுவினை அமைத்தல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெற்றது. நல்லை ஆதீனத்தில் தெய்வீக கலை அர்ச்சனை. இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலா மண்டபத்தில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடக்கம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை தினமும் காலை பத்து மணிக்கு தெய்வீக கலை அர்ச்சனை நிகழ்வு இடம்பெற உள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. முன்பள்ளி சிறார்களுக்கு சத்துணவு வழங்கும் திட்டம். முன்பள்ளி சிறார்களுக்கு அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு மூலம் சத்துணவு வழங்கும் திட்டம் மானிப்பாய் பிரதேச சபையால் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி. பனைசார் பொருள் உற்பத்தியாளர்களுக்கு யாழில் சான்றிதழ் வழங்கி கௌரவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தேயிலை ஏற்றுமதி வருமானத்தை விட பனை மூலம் அதிகமாக பெற முடியும், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. பனை மரங்கள் இலங்கையின் பொக்கிஷமாகும். பனைசார் பொருட்களின் ஏற்றுமதியின் மூலமாக வருமானத்தை தேயிலையின் ஏற்றுமதி மூலம் வருமானத்தை விட அதிகமாக பெற முடியும் என கடற்தொழிலியல், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் ராம் தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பனைசார் அபிவிருத்திக்கு நாற்பத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்கிறதான அந்த செய்தி. யாழ்ப்பாணத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்ற கூட்டம். ரோஹித எம்பியின் மருமகனுக்கு பிணை. சர்ச்சைக்குரிய ஜீப் வண்டி கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தனவின் மருமகன் தனுஷ்க வீரகொடி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. புத்தியுடன் இதயத்தையும் விருத்தி செய்யும் கல்வி முறை அவசியம், பிரதமரிடம் மகாநாயக்கர்கள் அறிவிப்பு. புத்தியை மட்டும் விருத்தி செய்யும் கல்வி முறைக்கு பதிலாக இதயத்தையும் விருத்தி செய்யும் கருணையுடன் கூடிய போதி சக்தித்துவ குணங்களை கொண்ட குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என புதிய கல்வி சீர்திருத்தத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அஸ்கிரிய மல்வத்து மகாநாயக்க தேரர்கள் பிரதமர் ஹரிணிக்கு அறிவுறுத்தியுள்ளனர். சொத்து விவரம் சமர்ப்பிக்க தவறியோருக்கு எச்சரிக்கை. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துக்களை புலனாய்வு செய்யும் ஆணையத்தின் அறிவிப்பின்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சரியான நேரத்தில் சமர்ப்பிக்க தவறிய இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், நூறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரம ரத்ன எச்சரிக்கை கடிதங்களை அனுப்பியுள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. வருமான வரி எய்தமைக்காக பியூமிக்கு எதிராக வழக்கு தாக்கல் என்கிறதான செய்தி. தனிநபரின் மின்சார பாவனை எழுநூறு கிலோவாட்ஸாக அதிகரிப்பு.
இந்தியாவுடனான உடன்படிக்கையில் நாட்டுக்கு பாதிப்பை தரும் விடயங்கள் சந்தேகம் எழுப்புகிறது ஐக்கிய தேசிய கட்சி. இந்தியாவுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளிவருகின்றன. ஆனால் அரசாங்கம் அது தொடர்பில் எந்த கருத்தையும் தெரிவிப்பதில்லை. இதில் நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற விடயங்கள் இருக்க வேண்டும், அதனாலேயே அதனை வெளி வெளியிட அச்சப்பட்டு இருக்கின்றது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனை மாணவர் மத்தியில் தீவிரம், ஒழிக்க சகலரது ஒத்துழைப்பும் தேவை என்கிறார் அமைச்சர் வசந்த சமரசிங்க. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானது. போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. ஆகவே போதைப்பொருள் ஒழிப்புக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என உணவு பாதுகாப்பு மற்றும் வணிக கூட்டுறவின் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் சந்திரசேன பிணையில் விடுவிக்கப்பட்டார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. தேசிய ஊழல் எதிர்ப்பு பிரிவினருடன் ஜனாதிபதியின் செயலர் சந்திப்பு. மாணவிக்கு ஆபாச படம் அனுப்பியவரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு. ஆபாச காணொலியை ஆசிரியையான தனது மனைவியிடம் கற்கும் மாணவனுக்கு அனுப்பியதை கைது செய் அனுப்பியவரை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. திருட்டு சந்தேகம் இருவர் கைதாகினர். இஸ்ரேலுக்கு வழங்கும் சலுகை தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஐக்கிய மக்கள் சக்தி என்கிறதானது செய்தி. ஏற்றுமதி துறையில் ஆறு தசம் எட்டு சதவீத வளர்ச்சி மத்திய வங்கி அறிவிப்பு. பொருட்கள் மற்றும் சேவைகள் உள்ளடங்கலாக மொத்த ஏற்றுமதிகள் நடப்பு நாட்டில் முதல் ஆறு மாதங்களில் ஆயிரத்தி பத்து கோடி அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. உயரும் நுரையீரல் புற்றுநோய் ஆண்களே அதிகம் பாதிப்பு. நாட்டில் பெண்களுடன் ஒப்பிடும் போது ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவது அதிகரித்து வருகின்றது என்று சத்திர சிகிச்சை நிபுணர் சமன் இத்தகொட தெரிவித்துள்ளார். உலக நுரையீரல் புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு சந்தன தலைமையில் உபகுழு என்கிறதானது செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. நீதிமன்ற கட்டமைப்பு டிஜிட்டல் மயமாவது விரைவுபடுத்தப்படும், பிரதமர் நீதியமைச்சர் தெரிவிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி ஏழு மாதங்களில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு வழக்குகள் தாக்கல். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சம்பூரில் மனித எச்சங்கள், அது ஒரு மயான பூமி அல்ல, நீதிமன்றில் தொல்பொருள் திணைக்களம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டை இளைஞர்களுக்கான ஒரு நாடாக மாற்ற வேண்டும். இந்த நாட்டினை பொறுப்பேற்றுள்ள அரசாங்கமும் அனுரகுமார திசாநாயக்கவும் இளைஞர்களை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளையும் அதற்கான திட்டங்களையும் வகுத்து எதிர்காலத்தில் இளைஞர்களுடைய கைகளில் நாட்டினை வழங்குவதற்கான செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார்.
கஞ்சாவுடன் இருவர் கைது, சம்மாந்துறையில் சம்பவம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தொலைத்தொடர்பு கோபுர பற்றிகளுடன் இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. ஆறு இந்திய நிறுவனங்கள் மீது அமெரிக்க பொருளாதார தடை என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது இந்திய பொருளாதாரம் செயலிழந்து விட்டது, ட்ரம்ப் கூறியது உண்மைதான், ராகுல் காந்தி கூறுகிறார் என்கிறதான செய்தி. மியன்மாரில் ராணுவ அவசர நிலை நீக்கம், ஆறு மாதங்களுக்குள் தேர்தல் என்கிறதான ஒரு செய்தி. தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதிக்கு பிடியான என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது பதினான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணி வெற்றி, ஆறு விக்கெட் இழப்புக்கு இந்தியா இருநூற்றி நான்கு ஓட்டங்கள் என்கிறதான ஒரு செய்தி. முதல் டெஸ்ட் போட்டியில் நியூசிலாந்து முன்னூற்றி ஏழு ஓட்டங்கள் என்கிறதான செய்திகள் விளையாட்டு செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது பூர்வீக நிலத்தை பாதுகாப்பதற்காக பொங்கியெழும் மன்னார் இளையோர் விழிப்புணர்வு போராட்டத்துக்கு அழைப்பு என்கிறதான செய்தி தொடர்கின்றது. செம்மணி மயானத்துக்கு அருகில் விபத்தில் சிக்கிய நபர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பாதுகாப்பு பிரதியமைச்சரை பிரான்ஸ் தூதுவர் சந்தித்தார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இலங்கை விவகாரத்தில் புதிய யோசனைக்கு முடிவு, இணை அனுசரணை நாடுகள் முன்மொழியும். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான முக்கிய குழுவின் நாடுகள் பேரவையின் அடுத்த கூட்டத்தொடரில் புதிய யோசனையை முன்மொழியுள்ளன. கனடா, மலாவி மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் இணைந்து இந்த யோசனையை முன்மொழிய உள்ளன. அர்ஜுனாவுக்கு எதிராக வழக்கு, ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. முன்னணி நிறுவனத்தின் மூன்று கிளைகளுக்கு அபராதம் என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் ஏழு அதிகாரிகள் மீது நடவடிக்கை. மாங்குளத்தில் விவசாய முதலீட்டு வலயம் ஐநாவின் உதவியில் கட்டியெழுப்ப திட்டம் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பிடல், செம்மணியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை பொதுமக்கள் பார்வைக்கு அடையாளம் காண நீதிமன்றம் ஏற்பாடு. செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் அடையாளம் காண உதவும் வகையில் அவற்றை காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அந்த செய்தியினுடைய உள்பக்க விரிவாக்கத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, குற்றப்புலனாய்வு பிரிவின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி யாழ் நீதவான் நீதிமன்றம் செய்த விண்ணப்பத்தின் பிரகாரம் சான்று பொருட்களை காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் ஐந்து மணி வரையில் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மக்களின் பார்வைக்காக சான்று பொருட்கள் வைக்கப்பட உள்ளன. செம்மணி புதைகுழியிலிருந்து இதுவரையில் புத்தகப்பை, சிறுவர்களின் காலணிகள், குழந்தையின் பால் பூச்சி, வளையல்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் மீட்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன.
அவற்றினை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தி அவற்றை அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் நீதிமன்றத்துக்கோ குற்றப்புலனாய்வு துறையினருக்கோ தெரிவிப்பதன் ஊடாக விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். அதேவேளை சாண பொருட்களை பார்வையிட வருவோருக்கான கட்டுப்பாடுகள் தொடர்பில் இன்று சனிக்கிழமை அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. ஏனைய முன்பக்க செய்திகளை பார்த்தால், ஐநாவில் இலங்கையின் பொறுப்புக்கூறலை வலியுறுத்தி உருவாக்கப்பட்ட கடிதம் தமிழரசுக் கட்சி கையொப்பமிடும் கஜேந்திரகுமார். அதாவது ஐநா அமர்வில் இலங்கையின் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதை வலியுறுத்தி உருவாக்கப்பட்டுள்ள கடிதத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி கையொப்பமிடும் என எதிர்பார்ப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. தமிழர்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டதன் வடிவமே செம்மணி புதைக்குழி அகழ்வு பணியை பார்வையிட்டதன் பின் ஸ்ரீதரன் எம்பி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஊடகவியலாளர் நிலக்ஷனின் பதினெட்டாம் நினைவேந்தல், சுன்னாகத்தில் வாழ்வெட்டு ஒருவர் படுகாயம், செம்மணியில் விபத்து, குடும்பஸ்தர் மரணம். இதில் மீசாலை கிழக்கைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணசாமி லிங்கேஸ்வரன் வயது அறுபத்தி இரண்டு என்பவரை உயிர் இழந்தார் என்றும் அந்த செய்தி. செம்மணி புதைகுழியை பார்வையிட உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு என்கிற செய்தி. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எதிர்வரும் நான்காம் தேதி திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய யாழ் பிராந்திய பணிப்பாளர் சீனா கனகராஜ் தெரிவித்திருக்கிறதாக ஒரு செய்தி. நான்கு மனித எலும்பு தொகுதிகள் நேற்றும் அடையாளம், அது செம்மணி மனித புதைகுழியிலே. கோண்டாவிலில் இராணுவத்தின் பவுசர் விபத்து என்கிற செய்தி. போர் முடிந்து பதினேழு வருடங்கள் கடந்தும் வடக்கு மக்களின் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படவில்லை, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்கிற செய்தி. அதாவது போர் முடிந்து பதினேழு வருடங்கள் கடந்தும் வடக்கு மக்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்கிறவாறு அவர் கருத்துரைப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளை பார்த்தால், இலங்கைக்கான வரியை குறைத்தது அமெரிக்கா. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை இருபது சதவீதமாக குறைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. தொண்டையில் சிக்கிய பனிஸ் முதியவர் உயிரிழப்பு என்கிற ஒரு செய்தி. பனிஸ் துண்டு தொண்டையில் சிக்கி நபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் கொழும்பில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் கோமாகம பிடிபென பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற நகரசபை சாரதியான எழுபத்தி இரண்டு வயதான சுனில் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த முதியவர் பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பனி சாப்பிட்டு கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக அது அவர் தொண்டையில் சிக்கிக் கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் குடும்பத்தினர் ஆம்புலன்ஸ் அழைத்து அவரை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற போது நோயாளியை பரிசோதித்த செவிலியர் அவர் இறந்து விட்டதாக அறிவித்தார்.
அவர் சாப்பிட்ட மீன் மனுஷின் ஒரு துண்டு நுரையீரலுக்குள் சென்று சிக்கியதால் ஏற்பட்ட சுவாச கோளாறே மரணத்துக்கு காரணம் என பிரேத பரிசோதனையிலே தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தி. கடந்த ஆறு மாதங்களில் முன்னூறு போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம் என்கிற செய்தி. City of Yazhpanam Sri Lankan Airlines வழங்கியுள்ள அங்கீகாரம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஆண்களிடையே அதிகரிக்கும் நுரையீரல் புற்றுநோய் என்கிற செய்தி. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது ஏர்பஸ் ஏ முன்னூற்றி இருபது இருநூறு ரக விமானம் ஒன்றுக்கு சிட்டி ஆஃப் ஜெஃப்னா என பெயரிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த நடவடிக்கையானது யாழ் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. தெற்காசியாவின் சிறந்த விமான சேவை என அண்மையில் விருது பெற்ற குறித்த விமான நிறுவனம் யாழ்ப்பாணத்தின் பாரம்பரியத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் மதிக்கும் வகையிலேயே இவ்வாறு நடவடிக்கை எடுத்துள்ளது. பல மேற்குலக நாடுகளில் தற்போது விடுமுறை காலம் ஆரம்பமாகியுள்ளதால் ஏராளமான புலம்பெயர் தமிழர்கள் தாயம் நோக்கி வருகின்றனர். குறிப்பாக நல்லூர் மகோற்சவம் ஆரம்பமாகியுள்ளதால் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கும் வகையில் பெயரிடப்பட்டுள்ளதால் அது புலம்பெயர் தமிழர்களையும் அதிகம் கவர்ந்துள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. லங்கா பிரீமியர் லீக் போட்டிகள் நவம்பரில் ஆரம்பம் என்கிற செய்தி. நவீன வசதிகளுடன் யாழில் உள்ளக விளையாட்டரங்கம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. லஞ்சம் வாங்குவதை கனவில் கூட நினைக்காத நாடாக இலங்கை மாறும். லஞ்சம் வாங்குவதை நினைத்து பார்க்க முடியாத நாடாக இலங்கை விரைவில் மாறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. மணல் அகழ்வுக்கு எதிராக விழிப்புணர்வு போராட்டம் மன்னார் இளையோர் அழைப்பு என்கிற செய்தி. எரிவாயு விலையில் மாற்றம் இல்லை என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. வடமரா வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையிலே வந்து முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றம் என்கிற ஒரு செய்தி. நல்லூர் உற்சவ கால தெய்வீக இசையரங்கு தொடர்பான ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கைக்கான இந்தியாவின் முதல் தவணை நிதி விடுவிப்பு, மின்பாவனை அதிகரிப்பு இலங்கை மின்சார சபை தெரிவிப்பு. அதாவது நாட்டில் ஒரு தனிநபர் பயன்படுத்தும் மின்சாரத்தின் அளவு அதிகரித்துள்ளதாக மின்சார சபை தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தை நாங்கள் பார்த்தால், உடைந்து விழுந்த ராட்டினம் சவுதி பூங்காவில் திக் திக் நிமிடங்கள் என்கிற செய்தி. இதனால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் எனவும் சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அந்த செய்தி. முப்பது ஆண்டுகள் உறைநிலையில் இருந்த கருவில் பிறந்த குழந்தை என்கிற செய்தி. மியன்மாரில் முடிவுக்கு வரும் இராணுவ ஆட்சி. ரஷ்யாவில் ஆட்சி மாற்றம், கூட்டாளி நாடுகளிடம் உக்ரைன் கோரிக்கை. உலக அமைதியை வலியுறுத்தி பன்னிரண்டு வயது சிறுவன் பயணம்.
அது அணுகுண்டு வீச்சால் பாதிக்கப்பட்ட ஹிரோசிமாவில் உலக அமைதியை வலியுறுத்தி தான் இவ்வாறான ஒரு பயணத்தை பன்னிரண்டு வயது சிறுவன் ஆரம்பித்திருக்கிறார். ட்ரம்பின் மிரட்டலுக்கு பின் தாக்குதலை தீவிரப்படுத்தியது ரஷ்யா. ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனில் பதினாறு பேர் உயிரிழப்பு, நூற்று ஐம்பத்தைந்து பேர் படுகாயம் என்கிற செய்தி. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பதவி வழங்குங்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு என்கிற செய்தி. கடும் வறட்சியினால் குடிநீர் நெருக்கடி, கால்நடைகளும் பாதிப்பு. தென்னங்கன்று வழங்கல் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. போலீஸ் மாதிபரின் வாகனம் விபத்து என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. செம்மணி புதைகுழி விவகாரத்தை ராணுவம் மீது குற்றம் சுமத்த முயற்சி, பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. நாடு முழுவதும் விசேட சோதனை, ஆயிரத்தி நூற்று ஏழு பேர் போலீசாரால் கைது. அராலியில் விபத்து, ஒருவர் படுகாயம் என்கிற செய்தி. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் ஏழு போலீசார் பணியிடை நிறுத்தம். புத்தளத்தில் ரயிலில் சிசுவின் சடலம் கண்டெடுப்பு. அதாவது புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடர்ந்திலிருந்து கைவிடப்பட்ட நிலையில் பல நாட்கள் பழமையானதாக நம்பப்படும் சிசுவின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தின் கழிவறையை சுத்தம் செய்யும் போது துப்புரவு பணியாளர் ஒருவரால் குறித்த சிசுவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்போது துப்புரவு பணியாளர் தெமட்டகொட போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு சென்று சடலத்தை பார்வையிட்ட கொழும்பு மேலதிக நீதவான் கசுன் காஞ்சன சிசுவின் எச்சங்களை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி அதன் அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். மக்களின் பார்வைக்கு வைத்து செம்மணி சான்று பொருட்களை அடையாளப்படுத்த நடவடிக்கை, புலனாய்வு பிரிவின் கோரிக்கைக்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட சான்று பொருட்களை மக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தி அவற்றுக்கான உரியவரை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். செம்மணி மனித புதைகுழியில் மேலும் நான்கு எண்பு தொகுதிகள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. செம்மணியில் நாளை மறுதினம் மனித உரிமைகள் ஆணைக்குழு புதைக்குழிகளை பார்வையிடும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இணையத்தின் ஊடாக இனி காணி வரைபடம், பொதுமக்கள் தமது காணிகளை வரைபடங்களை இணையதளத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நில அளவை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீதிமன்ற விசாரணைக்கு சென்றவரை கத்திமுனையில் கடத்தி தாக்குதல், மன்னாரில் போதைக்குழு வெறிச்செயல் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இராணுவத்தின் பவுசர் கோண்டாவிலில் விபத்து, யாழ்ப்பாண விகாரைக்கு ஆன்மீக பயணம் வந்த தேரொருவர் உயிரிழப்பு என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. முதலீடுகளை பெறுவதற்காக புலிகளை பலப்படுத்தியோரை கொண்டாடுகின்றது அரசாங்கம், நாமல் ராஜபக்ஷ அவசம். போர் முடிவடைந்து பதினேழு வருடங்கள் கடந்தும் வடக்கு மக்களின் வாழ்வில் எந்த மாற்றங்களும் இல்லை, கடற்தொழில் அமைச்சர் ஆதங்கம் என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மன்னார் வளங்களை காக்க புதன் வியாழனில் போராட்டம், மன்னார் இளையோர் அழைப்பு. பல்தேசிய கம்பெனிகளில் கனியவள சுரண்டலால் பாதிக்கப்படும் மன்னார் மாவட்டத்தின் இருப்பையும் பூர்வீக நிலத்தையும் பாதுகாக்க மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து எதிர்வரும் ஆறாம் மற்றும் ஏழாம் திகதிகளில் அடையாள விழிப்புணர்வு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். ஓய்வூதிய சலுகை கட் அரசியல் பழிவாங்கலே என்கிறதானது செய்தி. முன்னாள் ஜனாதிபதிக்குரிய ஓய்வூதியம் உட்பட்ட வரப்பிரசாதங்களை இல்லாது செய்வதற்கு அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கை அரசியல் பழிவாங்கல் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. தமிழக மீனவர்கள் விளக்கமறியலில் நீடிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மாகாண சபை தேர்தலை முடிந்தால் நடத்தி காட்டுக, ஜானக வகும்புர தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசு அஞ்சுகின்றது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் நிச்சயம் தோல்வியடையும் என்று முன்னாள் அமைச்சர் ஜானக வகும்புர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு நல்லவற்றை செய்தால் நாம் அரசை எதிர்க்க மாட்டோம். கோத்தபாய ராஜபக்சவுக்கும் மக்கள் ஐந்து வருடங்களுக்கு தான் ஆணை வழங்கினார்கள். ஆனால் இரண்டு வருடங்களில் வீதிக்கு இறக்கி அவரை விரட்டினார்கள். இந்த அரசாங்கம் ஏதாவது செய்யும் என்று மக்கள் இன்னும் எதிர்பார்ப்பு வைத்துள்ளனர். அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுங்கள், வீழ்ந்த நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரின் வாகனத்துடன் மோதுண்டு மூன்று மாடுகள் உயிரிழப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நல்லூர் வளாகத்தினுள் காலனியுடன் போலீஸ் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வவுனியாவில் பரசூட் முறை நீர்ச்செய்கை இரட்டிப்பு விளைச்சல். வவுனியாவில் தாண்டிக்குளம் பகுதியில் பரசூட் மூலம் பரசூட் மூலம் மாதிரி நெல் விதைப்பு செயற்திட்டத்தின் மூலம் வெற்றிகரமான விளைச்சல் பெறப்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முன்பள்ளி சிறார்களுக்கு சத்துணவு வழங்கும் திட்டம் என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சம்பூர் மனித எச்ச மீட்பு பகுதிகளில் சட்டத்தரணிகள் குழாம் ஆராய்வு. மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்தி மையத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ரத்னவேல் தலைமையில் சட்டத்தரணிகள் குழாம் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை சம்பூர் பகுதியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளுக்கு சென்று குறித்த பகுதியை பார்வையிட்டதோடு அந்த கிராம மக்களுடனும் உரையாடினர் என்கிறதான படத்துடன் கூடிய செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சின்ன வெங்காயம் விலை திடீர் சரிவு என்கிறதான ஒரு செய்தி.
புலி புலம்பெயர் பேரிகளை திருப்திப்படுத்தும் அரசு, வசந்த பண்டார அறிவிப்பு. இலங்கைக்கு கடத்தவிருந்த இருநூற்றி நாற்பது கிலோ கஞ்சா பறிமுதல் என்கிறதான ஒரு செய்தி. லிக்ட்ரோ லேப்ஸ் விலையில் மாற்றமில்லை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது தனிநபர் மின்பாவனை இவ்வாண்டில் அதிகரிப்பு. நாட்டில் ஒரு தனிநபர் பயன்படுத்தும் மின்சாரத்தின் அளவு அதிகரித்துள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு தனிநபர் பயன்படுத்தும் மின்சாரத்தின் அளவு எழுநூறு கிலோவாட்டாக அதிகரித்துள்ளது. இது மின்சார தேவையின் வளர்ச்சியை எடுத்துக்காட்டுகின்றது என்கிறதான செய்தி தொடர்கிறது. ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் வரி ஏய்ப்பு பியூமி மீது பாய்கிறது வழக்கு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஆறு மாதங்களில் முன்னூறு போலீசார் இடைநீக்கம். இந்த வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் முன்னூறு போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஓர் அரசாங்கம் என்ற வகையில் எந்த ஒரு நபருக்கும் எதிராக அவர்களுடைய அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அரச ஊழியர்கள் செய்யும் தவறுகள் முழு சேவை பொது சேவையும் களங்கப்படுத்தும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கிறது. வெளிநாட்டு வேலை மோசடி ஐநூற்றி அறுபத்தி ஏழு நீதிமன்ற வழக்குகள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரோஹிதவின் மகளுக்கு பிணை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது கந்தன்காடு இந்து மயானத்துக்கு தார் வீதி என்கிறதான செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஆவணத்தை பலப்படுத்துமாக இருந்தால் தமிழரின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயார், கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. தமிழரசு கட்சியால் முன்வைக்கப்படும் பரிந்துரைகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்பும் ஆவணத்தை பலப்படுத்துமாக இருந்தால் அது தொடர்பில் சாதகமான பரிசீலிக்கப்படும். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். சமீப கால அரசியல் போக்கு கலந்துரையாடல் நாளை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. களமூட்டை வயலுக்கான ஆற்றுப்பாலம் இல்லை, விவசாயிகள் அவதி என்கிறதான ஒரு செய்தி. கொள்கலன்கள் விடுவிப்பு விசாரணை அறிக்கை எங்கே என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இது உதயன் பத்திரிகையினுடைய இன்றைய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான தலைப்புச் செய்தி செம்மணி மனித புதைகுழி தடய பொருட்கள் மக்கள் பார்வைக்கு. அதை ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திதான். அதேபோல முன்பக்க செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த பல செய்திகள் இங்கே காணப்படுகிறது. அவை தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.